அந்த பனையிலிருந்து விளைவித்த பொருட்களை சேர்த்துக்கொண்டு பனை படையல் உண்டு. அதுதான் பிரதானமான நொங்கு திருவிழாவோட அம்சம் உண்டு.
முடிஞ்ச அந்த மோசமான யுத்தத்தை பற்றி
சூப்பர் போஸ்பேட் நிக்குது.
ஓ, அப்ப இங்கால மட்டும் என்ன கப்பல் கப்பலா கொட்டி வச்சுக்கிறான் நான்.
எங்க எங்களை விவசாயிகளை காணல.
சார் வந்துட்டோம் சார்.
எங்க எங்க எல்லாரும்
கந்தா வாங்க வாங்க சார் வந்துட்டேன் சார், பெரிய சார் வந்துட்டேன்.
வேலை இல்லை
ஐயா. சார் சொல்லுங்க சார்.
என்னண்டா எங்க மற்றவங்களை காண?
வாங்க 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 கெரியா வாங்க சாருக்கு நேரம் போகுது அண்ணா, கெரியா வாங்க. அவருக்கு எவ்வளவு வேலை அண்ணா, விவசாயத்துல புரட்சி ஒண்ணு
மலையை காண. நான் சொல்றத கேளுமப்பா. சரியோ? பெரிய விவசாய புரட்சி ஒன்று செய்யறதுக்கு அரசாங்கம் இருக்கல்லோ, அரசாங்கம் இலவசமா உங்களுக்கு இலவசமா வெள்ள வெள்ளையா உங்களுக்கு விவசாயத்துல போடுறதுக்கு ஒரு உரம் ஒன்று கொண்டு வந்திருக்கு.
இலவசமா
எங்கிட்ட இல்லாத உரம் எங்க அதை என்னத்துக்கு?
ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவழி நூறு இருந்ததே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவழி நூறு இருந்ததே. 4 மணி பூ இருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே.
இயற்கையான முறையில் பனங்களில் தயாரிக்கப்பட்ட ஒரு சுவையான கேக் மிகவும் நல்லா இருக்கு.
பனங்காய் பணியாரம்
பலகாரங்கள் எடுக்கலாம். பக்கத்துல ஒரு அன்பளிப்பு
இது பின்னாட்டு.
வைக்கிறது கொண்டு.
சார் அதுக்கு போடணும்னா நான் வருவேன் சார். அதால இந்த இயற்கை சூழலை வந்து குழப்பக்கூடாதுன்றக்காண்டி நாங்கள் எந்த விதமான சவுண்டிலும் பாவிக்கிறது, இந்த பறை இசை அதுகள் மட்டும்தான் பாவிக்கிறது. அதில் கொஞ்சம் எங்களோடையே இருங்க. கொஞ்சம் தூரமாக போனீங்கன்னு சொன்னால் நாங்கள் கதைக்கிற விஷயங்கள் இந்த நிகழ்வோட ஒன்றிச்சு போக கஷ்டமா இருக்கும். நுங்கு திருவிழானுடைய பிரதானமான நிகழ்வு உண்டு. நுங்கு திருவிழாவோட பனை தான் எங்களுடைய பிரதானமான அந்த அம்சம். அந்த பனையிலிருந்து விளைவித்த பொருட்களை சேர்த்துக்கொண்டு பனை படையல் உண்டு. அதுதான் பிரதானமான நுங்கு திருவிழாவினுடைய அம்சம் உண்டு. அந்த பனை திருவிழாவினுடைய பனை படையலோட சேர்த்து கலிநிலா கலையகம் வழங்கக்கூடிய ஒரு ஆட்சிக்கு கூட தொடர்ச்சியாக இடம்பெறும்.
எல்லாருக்கும் வணக்கம். நுங்கால் இந்த நுங்குனுடைய மகிமையும் பனைவளத்தின் செழுமையும் எங்கள் மண்ணில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அல்லது எங்கள் மண்ணோடு இணைந்த வாழ்வின் ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்த பனைவளம் எங்களுக்கு எவ்வாறு துணை நிற்கின்றது என்பதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் நினைப்பூட்டுவதற்கும் எதிர்கால சந்ததிக்கு இந்த கடத்துவதற்குமான ஒரு பண்பாட்டு விழாவாக இது மாறிக்கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இப்பொழுது நுங்கால் குளிரட்டும் கோடைகாலம் என்ற தலைப்பிலே தொடர்ந்து கலை நிகழ்வுகளை கண்டுகளிப்போம்.
நாடோடி பாட்டுக்கார நாட்டை பத்தி பாட போறேன். நாடோடி பாட்டுக்கார நாட்டை பத்தி பாட போறேன். நல்லது கெட்டதெல்லாம் நாலு பேருக்கு சொல்ல போறேன். நல்லது கெட்டதெல்லாம் நாலு பேருக்கு சொல்ல போறேன். தன்னானே நானே நன்னா நானே நானே தன்னானே நானே நன்னா. எல்லாருக்கும் வணக்கம். என்ன வணக்கம்? நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். என்ன சொல்ல போறேன்?
கதை.
கதை. உங்களுக்கு தெரியுமா, நிறைய சத்தம் கேட்டுச்சு. நிறைய சத்தம், பெருசா பெருசா எல்லாம் கேட்டது. ஏ இல்ல இல்ல, அந்த சத்தம் கேட்ட உடனே பல உயிரெல்லாம் போயிடுச்சு. எல்லா வீடுகளும் கட்டிடங்களும் சிதஞ்சு போச்சு.
அந்த பாலஸ்தீனம் நடக்கிறத பற்றி சொல்றீங்களோ?
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் நீங்க சொல்றது இந்த ஹாசா பாலஸ்தீன் அதெல்லாம் இப்ப நான் கதைக்கிறது 1939 தொடங்கி 1945 முடிஞ்ச அந்த மோசமான யுத்தத்தை பற்றி.
சூப்பர் போஸ்பேட் நிக்குது.
ஓ, அப்ப இங்கால மட்டும் என்ன, கப்பல் கப்பலா கொட்டி வச்சுக்கிறான் நான்.
இங்க பார், இங்க பார், மனிசி கைய புடிச்சு புடிச்சு அடிக்கிறாள்.
அத விடுப்ப. இந்த சூப்பர் பாஸ்பேட் இந்த நைட்ரஜன் எல்லாம் வச்சுக்கொண்டு இனி நாங்கள் குண்டு தயாரிக்கலாது. அந்த கம்பெனியை நாங்க மூட வேண்டியதான் பெற போதும். அட சண்டை நிப்பாட்டி போட்டாங்க ரெண்டாம் உலக யுத்தத்தை.
அட மூண்டாதான் உண்ட கிண்டுவோம்டாப்பா.
அது கின்றது இருக்கட்டும், நாங்கள் இப்ப சரியா புத்திசாலித்தனமா யோசிக்க வேணுமாப்பா. இவ்வளோ வெடி மருந்துகளையும் ஐடியா இருக்கு, திட்டம் இருக்கு, சரியா? எல்லா சிஸ்டங்களையும் பரப்பி விட்டோம்னா சரி, அப்படியே மாற போறோம். விவசாய புரட்சி.
என்ன புரட்சி?
ரசாயன புரட்சின்னு எங்களுக்கு தான் தெரியும். விவசாய புரட்சி என்று அடிச்சு விடுவோம்டாப்பா.
புரட்சி என்றால் காசுதான், கல்லாதான், கோடிதான்.
அவங்க பயன்படுத்துற ஆயுதம் அது பெருசு. அந்த ஆயுதம் பெருசு.
ஆம்.
கிரி என்னன்னு சொன்னா எங்களுக்கு சேர்க்குலர் ஒன்று வந்திருக்கு, விவசாய புரட்சி செய்ய வேண்டுமா?
சேர்க்குலரோ சார்? அப்படி என்றா?
சேர்க்குலர்ண்டா என்னன்னு தெரியாதே உனக்கு?
இல்ல சார்.
நான் சொல்றேன் கேளன். நடவன் நில், வலது காலை தூக்கி வை, இடது காலை தூக்கி வை, பின்னாலே வா. உனக்கு விளங்கிட்டா சேர்க்குலர்ண்டா என்னண்டு?
இதுதான் சேர்க்குலரோ சார்?
சொல்றத செய்யறதான் சேர்க்குலர்.
சரி சார், சரி சார். இப்ப எங்க எங்களை விவசாயிகளை காணல?
சார் வந்துட்டோம் சார்,
எங்க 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 எல்லாரும்?
கந்தா அண்ணா வாங்க வாங்க. சார் வந்துட்டேன் சார், பெரிய சார் வந்துட்டேன்.
இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை.
ஐயா
சார் சொல்லுங்க சார்.
என்னண்டா எங்க மற்றவங்களை காணல?
அண்ணா அண்ணா கந்தை அண்ணா வாங்க அண்ணா வாங்க அண்ணா வாங்க, கெரியா வாங்க. சாருக்கு நேரம் போகுது அண்ணா, கெரியா வாங்க. அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கு, வாங்க அண்ணா.
உண்டு.
அண்ணா விவசாயத்துல புரட்சி ஒண்ணு, அது என்ன அண்ணா அது?
மழையை காண இல்லை.
நான் சொல்றத கேளுமப்பா முதல்ல, சரியோ?
ஓ
பெரிய விவசாய புரட்சி ஒன்று செய்யறதுக்கு அரசாங்கம் இருக்கல்லோ, அரசாங்கம் இலவசமா உங்களுக்கு
ஓ ஓ
இலவசமோ?
இலவசமா இலவசமா வெள்ளை வெள்ளையா உங்களுக்கு விவசாயத்துல போடுறதுக்கு ஒரு உரம் ஒன்று கொண்டு வந்திருக்கு.
எங்கிட்ட இல்லாத உரமே எங்க அது என்னத்துக்கு?
உங்களோட உரமப்பா மணக்கும், சரியோ?
ஓ
கையில எடுத்தெல்லாம் பிசுக்கேலா, தெரியும் தானே? இது ஒரு வாங்குறது போடுறது அப்படியே அள்ள கொள்ளையா உங்களோட விளைச்சல எடுக்கிறது.
என்ன சார் சொல்றியல்?
இங்க வாயப்பாண்டு புழக்காத விளங்குது. காடு காலங்காலமா கொட்டி வளப்படுத்தி வச்சுக்க மண்ணுல கண்ட கருமத்தை கொண்டு வந்து கொட்டுண்டு இருந்தா சொல்லுது நீ வேன்ற.
அடே நீ சொல்ற தெரியலாப்பா. நீ
இங்க இங்க இந்த இப்படி போட்டிருக்கிறவர் சொல்றேன் கொஞ்சம் கேட்கும்.
இங்க நான் சொல்றத வடிவாக்கு.
ஓ
இப்ப உனக்கு எத்தனை கத்தரிக்காய் காய்க்குது ஒரு மரத்துல?
இதெல்லாம் நல்ல காண்டு நாலஞ்சு காய் நல்ல காய் வரும்.
அதுல பூச்சி.
புது காணியில எனக்கு 8 காயடாப்பா.
ஓ
அல்ல விளைச்சல்.
ஓ
நான் சொல்லுறத போட்டீங்கடா 10 இல்ல 20ம் காய்க்கும்.
ஓ என்னடா இவன் பகடி விடுறான்.
குழம்பா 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 குழம்பா.
என்ன எடுக்கல, என்ன எடுக்கல?
இல்ல, புது என்ன கதை தெரியுமோ?
ஓ
வாயால வாயால வண்டில் மாலை கட்டி இருக்கிற கதை போது
அடடே அதே இது
சும்மா. இங்க சமயத்துல 7 காய்ச்சி மேல காய்ச்சாலே மரம் முக்கும். அடுத்த
பலப்படுத்துற முறை. இவன் என்ன புதுசா ஏதோ சொல்றான், வெள்ளை வெள்ளையா கொண்டு வந்து போட போறான்.
ஒண்ட விளங்கி கொள்ளும் சரியா? இவன் ஏதோ படிக்கிறான் போல சரியா? போன முறையும் ஏதோ படிச்சு மேல போறதுக்கு ஒரு ரிசர்ச்சோ ஏதோ வசோச்சோ ஏதோ செஞ்சவன். மாடு ரெண்ட கட்டி வச்சு 4 நாளா கவனிக்கிறதுக்கு ஆள் போட்டு பார்த்தவன். இவன் காணிக்குள்ள என்னத்தையோ போட்டு எங்களை வச்சு அந்த வசை செய்ய போறான். பேயாம உதுக்கு வேணாம்னு போட்டு பேயாம இரு.
ஆனா இவர் கந்தி அண்ணன் சொன்னால் கொஞ்சம் சரியா இருக்கும் போலடாக்கு.
எனக்கு நேரம் போது நான் வரட்டுக்கு அது தண்ணி கட்டு கிடக்குறாப்பா.
அண்ணன் அண்ணன் எனக்கு கொஞ்சம் அண்ணன் சந்தேகமா கிடக்கு அண்ணன். எங்கட நிலங்கள் பழுதாயும் உண்டு, பயமாவும் கிடக்குது அண்ணன். அடே கந்தி அண்ணன் சொல்ற கேளண்டா கொஞ்சம், அதுவும் சரி மாதிரி தான் கிடக்குதா?
இங்கே அண்ணே, நீங்கள் என்ன கழிச்சாலும் சரி, இந்த கருமம் கண்ட கண்ட கரியதுகளை கொண்டு வந்து காணிக்க கூட நான் பெற மாட்டேன்.
ஓ
தெய்வம் பிறகு தெய்வ குத்தமாயி போடும்.
அவனை தெரியும் தானே, அவன் எப்பயும் இப்படித்தானே இருக்கிறவன்.
அதை பார்த்து கேட்கணும்.
ஆ சரி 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 சரி
சரியோ.
அண்ணே நீ சொல்ற நான் கேட்கிறேன், பிரச்சனை நாங்க போட.
அண்ணே.
தீர தீர கொலுவில் வந்தானே. இப்படி எங்கட ஆக்களுக்கெல்லாம் ஆசகாட், அவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமோ? நீங்கள் எல்லாம் இன்றைக்கு பசல வேண்டி அப்படியே பட்ட பகல்ல விசுக்கிறீர்கள் தோட்டத்துக்கு. அப்ப எப்படி பசல போட்டவங்க பாக்குறீங்களோ, எப்படி பசல போட்டது பாக்குறீங்களா? நீங்க பாருங்க.
ஒண்ணுமா தெரியலடா, இருட்டுக்கு பசலைய வச்சிரல்லாம வந்துட்டு
எல்லாம் போட்டாச்சு, ஒருத்தருக்கும் தெரியக்கூடாது. இந்த எரிச்சல் பிடிச்ச மனுஷர் இதை போடாத அதை போடான்னு பழுதா சும்மா பொய்யெல்லாம் சொல்றாங்க, கேட்க கூடாது. எந்த தோட்டத்தை பாருங்க, இனி அப்படி விளைச்சலா இருக்கு. அப்பா அண்ணே அண்ணே என்ன நெஞ்சால சும்மாவா? அது என்ன நடிச்சாமத்துல சும்மா வந்து நிக்கிறியா?
கொஞ்சம் கொண்டு போட்டு பார்த்தேன்.
அதுதான் அதுதான் எங்கட அவர் எங்கட சேர் இருக்கிறாரு. அவர் பாட்டி தங்கமான மனுஷன். வந்து சொன்னார்
அட்டையன் பொல்லாதவன். நான் ஊண்டி போட்டேன் கத்திரிக்காய்க்கு. ஒழுக ஒட்டுக இனி கத்தரிக்காதான். ஐயோ மூட மூடையா ஆய போறனே. ஆக்களுக்கு இங்க போறது, உங்க வேலைக்கும் வர்றாங்க இல்ல. சரி மெல்லமா ஒரு இருட்டுக்கு நம்ம நிற்கிறான்னு தெரியும்.
இப்படி ஆக்களுக்கு தெரியாமலும் மறைஞ்சும் தான் போட்ட நாங்கள் பசலைய. இன்றைக்கு எல்லாருக்கும் முன்னால நீ என்ன பண்ற? டிஎஸ்பியா? நான் எம்ஓபி. நீங்கள் அமோனியா. சத்தம் போட்டு வேண்டி போட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாம்
எப்படி நிக்குது கத்திரிக்காய் மரம் முறிஞ்சு விழுந்துரு போல கிடக்கு.
நீ எந்த தர பக்கம் வரையில உலகடா.
எங்க பாப்போம் வாங்க.
அதுக்கு ஒவ்வொன்றையும் பேரடா.
கத்திரிக்காய் பூசணிக்காய் மாதிரி கிடக்கு போலடாக்கு. நல்லா வயல் எப்படி என்ன வயல்?
இந்த சீன்ஸ் போட்டவங்கள சொல்றத கேட்க
டோக்கன் எடுத்தியா? டோக்கன் இருக்கா? ஓ டோக்கன் எடுக்கும்.
லைன் லைன் டோக்கனாங்க.
ஒவ்வொரு நாளும் கேக்குறா நல்ல பாட்டு போட்டவங்களோ என்ன?
அசலே நிப்பாட்டி போட்டாங்களாப்பா.
ஐயோ மாட்டை வித்து போடவே
நிப்பாட்டி போட்டாங்களோ?
ஓ இனி பசல வராட்டி என்னன்றா நாங்க விவசாயம் செய்யறது?
நிப்பாட்டி போட்டாங்கன்னா
பசலை வராதாம. ஐயோ கடவுளே, இங்க பாரு, நாங்க போய் பாரு, இந்த பயிரெல்லாம் அப்படி நிக்கிறது. இதை நம்பி நான் எல்லாத்தையும் வித்து போட்டுல வச்சிருக்கேன்.
ஐயோ அடுத்த பசல போற நேரம் தான்.
நாலு நாள்ல பசல போட்டதாண்டா கண்டு எலும்பும் தப்பும்.
அடே 18 நாள் ஆச்சுடா, 21 நாள் போடணும்னு சொல்லி இருக்காங்கடாப்பா.
வச்சது வச்சது மாதிரியே
அடே தம்பிகளா, இங்க பாருங்க.
என்ன சார் நீங்க எப்படி செய்றீங்க சார்? நிறைய செய்யுங்க, நிறைய செய்யுங்க, நல்லா
யார் சொன்னது? யார் சொன்னது உங்களுக்கு?
சார் நீங்க சொன்னீங்க நாங்க விருந்து தருவோம், நல்லா செய்யுங்க.
பத்தியே வித்து போடுறேன் ஐயா. அடேயப்பா, சேக்குடதான் பசல
அடே அந்த சேக்குல எங்க இருக்கான்னு பிடி, அவனை அடிப்பேன் நாங்க போய்.
உங்களுக்கு ஒரு நல்ல வழி என்று சொல்றேன்.
என்னது?
தனியார் கம்பெனிகளுக்கு நீங்க காசை கொடுத்து பசலையே வாங்கலாம்.
தனியா இருக்கும்.
ஓ
அவங்க கூட்டி போடுவாங்களே.
கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ஆறாமவர்
பணியாரம் அண்ணன்.
பணியாரம் சொல்றவரா?
அவர் இனி அரசாங்கத்தில இருந்து அவர்கிட்ட கொடுத்துருக்கணுமா? நாங்க இல்லாம அவர்கிட்ட காசு கொடுத்து பண்ணணுமா?
அரசாங்கத்தால ஏழான்னு சொல்லி கொடுத்திருக்கிறோம் போலடா.
அவர் சொல்றதான் விலை அங்க.
ஓ, அரசாங்கம் அரைவில உவன் டபுள் விலையாடாப்பா.
ஓ, என்ன செய்யறது இப்ப நாங்கள்?
இதுக்கு தாண்டா அப்பவே சொன்ன இந்த கருமத்தை வேண்டாம் வேண்டாம் என்று இஷ்டத்துக்கு கொட்டினியல். இப்ப அதை போட்டா தான் பயிர் வருவேன்னு நிக்குது.
நான் 500 கண்டு 250 கண்டா மாத்த போறேன்.
அண்ணன்
விட போறேன்.
இனி திருப்பி வரைக்குள்ள விவசாயத்துக்கு நீ புது பேர் அந்த புது பேர் தான் இயற்கை விவசாயம்.
புது பேர். இயற்கை விவசாயம். ஆனா அது கஷ்டம் வேற ஒரு கதை.
ஆனா அந்த காலத்துக்கு அதுக்கு நாங்க திருப்பி இல்லாதானே
போகலாம்.
அது சரி, அந்த இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம்னு சொல்றதை பற்றி நாங்களே யோசிக்கிறோம்.
திருப்பியும் அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே, அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் மழை இருந்ததே, மண்வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தி சூடில்லையே, தீவட்டி களவில்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெறிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு வீட்டில் அடுப்பெறிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவெளி நூறு இருந்ததே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவெளி நூறு இருந்ததே. 4 மணி பூ இருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அதுவே வெறும் கனவானதோ. அந்நாடு இறந்து போனதோ, அதுவே வெறும் கனவானதோ.
இது கீழே வைக்கிற கொண்டு இல்ல இல்ல இல்ல.
நொங்கு.
பிரதர் பணம் கற்கண்டா?
ஆமாம், எடுங்கப்பா, எடுங்க, புள்ள எடுங்க.
ஒரு கையால் எடுக்கணும்.
ஆ சரி, பரவாயில்ல பரவாயில்ல, புள்ள எடுங்க.
சாப்பிடுவீங்களா?
போட்டோ கூட எடுக்கிறேன், நான் தின்னுட்டேன்.
எல்லாம் முடிஞ்சது.
உங்களுக்கு தெரியும் சுயாதீன தமிழ் இளைஞர்கள் சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். புது முகங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நிறைய சந்தோஷமா இருக்கு புது முகங்களை பார்க்கும்போது. சுயாதீன தமிழ் இளைஞர்கள் ஒரு தமிழ்நாட்டுல வந்து இந்த ஏறு தழுவுதல் அதை பற்றி நிறைய போராட்டங்கள் அதுகெல்லாம் போய்கொண்டிருக்கக்குள்ள தமிழ்நாட்டுல போராட்டங்களுக்கு சார்பா இலங்கையிலையும் போராட்டங்கள் நடந்தது. அந்த சின்ன பொறியில தான் சுயாதீன இளைஞர்கள் நாங்கள் ஒன்றிணைஞ்சு அந்த போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணதோட சேர்ந்து அதை அப்படியே அந்த மூமெண்ட் அப்படியே நிப்பாட்டாம ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எங்கட துணைப்பொருட்கள்ல, அதாவது பசுமை, இந்த நொங்கு சார்ந்த பனை சார்ந்த நிகழ்வுகள்ல தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். சந்தோஷமாக சொல்லிக்கொள்ளலாம், ஐந்தாவது வருடம் இந்த நொங்கு திருவிழா இந்த முறை சிறப்பாக இடம்பெற்று ஃபுல்லா வந்து பனங்களியில செஞ்ச ஒரு கேக் கொண்டு எங்களுக்கு தயாரித்து தந்திருக்காங்க. அந்த தயாரிப்பு வந்து சிட்டி கேக், அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். அதுக்கு அனுசரணை வழங்கிய எங்களுடைய கண்ணாண்ணாக்கும் எங்களுடைய நன்றிகள்.
அம்மாச்சி இங்க
சூப்பரா. அப்படியே அரைக்கி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, நான் எனக்கு நடத்துனோட ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
எப்படி இருக்கு கேக்? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
என்னத்துல செய்த கேக்?
பனங்களி தானே.
எத்தனை தடவை சாப்பிட்டு இருக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டுருக்கேன்.
சூப்பரா. எப்படி இருக்கு கேக்?
ஃபர்ஸ்ட் டைம் தான், உண்மையா நல்லா இருக்கு.
கேக் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
இயற்கையான முறையில் பனங்களியில் தயாரிக்கப்பட்ட ஒரு சுவையான கேக் மிகவும் நல்லா இருக்கு. இதை வழங்கிய சுயாதீன இளைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
பனங்காய் பணியாரம்,
பலகாரங்கள் எடுக்கலாம். எடுத்துட்டு பக்கத்துல ஒரு அன்பளிப்பு பெட்டி ஒன்று இருக்கு.
கட்டாயம். இது பினாட்டு, பனங்கற்கண்டு, பிரதர்.
இது வந்து ஒடியல் மாலை செஞ்ச லட்டு.
ஒடியல் மசாலா லட்டு, ஒடியல் கிழங்கு, சர்க்கரை, என்ன பனம் சர்க்கரை, ஒடியல். அதெல்லாம் நீங்க டொனேஷனா போட்டீங்கன்னா சரி. ஆ ஓகே. எப்படி இருக்கு?
என்னக்கா எப்படிங்க இருக்கா? நான்
ஏதோ வெட்டுங்க கொண்டாத வெட்டி.
ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுவீங்களா?
அவர்கிட்ட கொடுங்க ப்ரோ.